Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் டெட் என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஆசிரியர் தகுதி தேர்வு, அரசு பள்ளிகளில் பணி நியமனம் தொடர்பாக டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் டெட் டிஆர் பீரியடாக அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டெட் வந்து பாஸ் பண்ணியிருந்தாலும் நியமன தேர்வு ஒன்று எழுதுனா தான் அரசு பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் பணி நியமனம் செய்யப்படுனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியமன தேர்விலும் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். ஆனால் இன்னும் வந்து போஸ்டிங் மட்டும் போடல. இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புக, டெட் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கோரிக்கை. அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று டெட் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு டெட் தேர்வு தாள் ஒன்று தேர்ச்சி அவசியம். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய டெட் தகுதி தேர்வில் அதாவது அறுபத்தெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தேர்ச்சி பெற்றுள்ளனர். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டெட் தகுதி தேர்வில் அறுபத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்நிலையில் அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பதவியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை மாதம் நடத்திய பணி நியமன போட்டித் தேர்வை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. இவர்கள் அனைவரும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். டெட் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே பணி நியமன தேர்வை எழுத முடியும். அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு தேர்வு செய்யப்பட்டாலும் காலியான அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு மட்டுமே பணி வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டெட் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே பணி நியமன தேர்வை எழுத முடியும்னு சொல்லியிருந்தாங்க. மெயினாக இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டாலும் காலி இடங்கள் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு மட்டுமே பணி வாய்ப்பு கிடைத்தது. இந்த நிலையில் கடந்த பன்னிரெண்டு ஆண்டு காலமாக இடைநிலை ஆசிரியர் நியமனம் நடைபெறாததால் அரசு பள்ளிகளில் இருபதாயிரத்திற்கும் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும், அதாவது அரசு பள்ளிகளில் இருபதாயிரம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அந்த பணியிடங்கள் அண்மையில் நடத்தப்பட்ட பணி நியமன தேர்வு மூலம் நிரப்ப வேண்டும் என்று ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது தொடர்பாக தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு கூட்டமைப்பின் தலைமை நிர்வாகி சௌமியா சுரேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு தொடக்க பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் நியமனம் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாகிவிட்டது. காலியிடங்கள் அதிகமாக இருந்தும் மிக குறைந்த ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகின்றனர். எஞ்சிய இடங்களில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். கருணாநிதி முதல்வராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்து வரை கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி நானூற்றி ஒன்று இடைநிலை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர். அதேபோல் ஜெயலலிதா முதல்வராக இருந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பேர் நியமனம் செய்யப்பட்டனர். ஆனால் தற்போது திமுக ஆட்சியில் வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பேரை மட்டுமே நியமிக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசு பள்ளிகளில் இருபதாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளதால் இந்த அனைத்து காலி பணியிடங்களும் தற்போது நடத்தி முடிக்கப்பட்டுள்ள பணி நியமன தேர்வு மூலமாக அரசு நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சௌமியா சுரேஷ் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இடைநிலை ஆசிரியர்கள் பற்றாக்குறை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தா இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ வெறும் கண் துடைப்புக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே வேகன்சி மட்டும் போஸ்டிங் போடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற, நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு நியமனம் வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை சார்பாக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுதான் அப்டேட்டு. வீடியோ பொறுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். டெட் டிஆர்பி ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.